வீட்டில் குலசாமி பேசனுமா? இன்னைக்கு ஒரு உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எதுக்கு அப்படின்னா, நம்ம சாமி நம்ம கூட எப்போதும் நெருக்கமாக பேசும், பேச வைக்கிறதுக்கு உண்டான வழி வகைகள் வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த உண்மையான நிகழ்வு உங்களுக்கு எடுத்துரைக்கும். சரிங்க, நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட என்னுடைய தெய்வத்தை நான் நொடியும் என்னால் உணர முடியும். சரி, அப்படியே உணர முடியலாட்டினாலும் அந்த தெய்வத்தை என்னால் உணர வைக்க நான் என்ன செய்யணும், என் வீட்டில் நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த உண்மையான நிகழ்வு. ஒரு அன்பர் இருக்கார், அவர் ஒரு சாமியாடி, அவர் மேலே சாமி வருது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சில கனவுகள் குலதெய்வம் சார்ந்த கனவுகள் வருது. அப்போ அவருக்கு மன சந்தோஷப்படுறாரு, நம்ம சாமி நம்மகிட்ட பேசுதப்பா, நம்ம சாமி அதனுடைய நிலையை நம்மகிட்ட உணர்த்தி கொடுக்குது, நம்ம சாமி அது என்ன அப்படிங்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையும் நமக்கு உணரச் செய்து, சாமி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுமே இதுக்கு மேலே வேற என்ன சான்று வேணும், தெய்வம் இருக்கப்பா, நம்மளை காக்குதப்பா, நம்ம உடம்புல வர்ற சாமி நம்மகிட்ட பேசுதப்பான்னு ரொம்ப மனமகிழ்வோடு இருக்காரு. அப்போ இடையில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமி அவர்கிட்ட பேசலை. என்ன சாமி நல்லா பேசி வந்துச்சு, நாம் உணர்ந்தோம், மறுபடியும் அந்த சாமி பேசலையே, ஏன் பேசலை, எதுக்கு பேசலை அப்படிங்கிறது ஒரே குழப்பம். நாம் சரியா இல்லையா, அல்லது நம்ம தெய்வம் நிலை கொண்டு இல்லையா, நம்ம தெய்வத்தோட சக்தி வலுப்பெறலையா, ஏன் எதுக்குங்கிற ஒரே குழப்பம். அவர் என்ன பண்றாரு, சரி இதை நாம என்ன ஏதுன்னு பார்க்கணும், தெய்வத்தை வலிமைப்படுத்தணும், தெய்வ சக்தியை உற்சாகப்படுத்தணும். அப்ப நம்ம சாமி நம்மளை மறுபடியும் நம்மகிட்ட அதனுடைய நிலையை நமக்கு உணர செய்யணும். நல்லது காட்டலாட்டாலும் நம்மளுடைய தேவைகளை அந்த சாமி நமக்கு காட்டி கொடுக்கணும்னு நல்ல எண்ணத்தோட என்ன பண்றாரு, சாமிக்கு கடு கடுமையான விரதம் பிடிக்கிறார். வீட்டில் கடுமையான விரதம், எப்படி துண்டை விரிச்சு தான் படுக்கிறாரு. அவர்களுடைய துணைவியார் கூட வெறும் முந்திய விரிச்சு தான் படுக்கிறாங்க. ரொம்ப கடுமையாக விரதத்தை ரொம்ப அழகா இன்பமாக இருந்து வர்றாங்க, சுகமாக இருந்து வர்றாங்க. அப்போ விரதம் பிடிச்ச ஒரு ஏழு நாட்கள் அவர்கிட்ட அந்த சாமி பேசலை. என்ன பேசலை, ஏன் பேசலை, விரதம் பிடிச்சிருக்கமே, மறுபடியும் தெய்வம் நம்மகிட்ட பேசலையே, முன்னாடி பேசின தெய்வம் தானே, இப்போ ஏன் பேசலை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு மறுபடியும் குழப்பம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டில் விளக்கு எப்படி இரவுல தூங்குனாலும் பகல்ல தூங்குனாலும் அவர் தூங்கும்போது என்ன பண்றாரு, ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு, ஐயா மன்னிச்சுக்க, அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் இருந்தா நீ மன்னிச்சுக்க, என்கிட்ட முன்னாடி நல்லா பேசி வந்த, என் வீட்டில் பேசி வந்த, என் வீட்டில் நல்லா உன்னைய உணர முடிஞ்சு, நல்ல சவணங்கள் தெரிஞ்சு, இப்போ என்னன்னு தெரியல, சமீப காலமாக உன்னைய உணர முடியலை, எங்கள் பக்கம் எதுவும் பிழை இருக்கா என்னன்னு தெரியலை ஐயா, அப்படி அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்சிருந்தா நீ எங்களை மன்னிச்சுக்கிறணும் அப்படின்னு என்ன பண்றாரு, உறங்கும்போது ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அவர் உறங்க செல்றார். முத நாள் உறங்க செல்றாரு, இரண்டாவது நாள் உறங்க செல்றாரு, மூன்றாவது நாள் உறங்க செல்லும் போது அந்த சாமி மறுபடியும் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. அவருடைய வீட்டுல எரியிற அந்த விளக்கின் வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளக்கின் வெளிச்சம் அவரை சுத்தி அந்த எல்லையில அவர் உடல்ல இருந்த எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் உடைச்சு கொடுக்குது. அந்த விளக்கின் வெளிச்சமானது அந்த தெய்வத்தை வீட்டுக்கு உள்ள வரவேற்குது. அவர் வீட்டுல போட்டிருக்க அந்த விளக்கின் வெளிச்சம், அந்த வெளிச்சத்துல அந்த சாமி அவருடைய வாகனம், அந்த சாமியோட வாகனம் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. முத முதல்ல எப்படி பேச ஆரம்பிக்குது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மலர் இருக்கு பாருங்க, ஒரு மொட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு மொட்டு அப்படியே மலர்ந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி அவருக்கு ஒரு கனவு, முதல் கனவு. அவருக்கு சந்தோஷம், என்னப்பா முன்னாடி ஒண்ணுமே தெரியாது, இப்ப ஒரு மொட்டு மலர்ற மாதிரி தெரியுது, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடுத்த நாள் அந்த தெய்வம் அந்த எல்லையில நடக்கிற நிகழ்வுகளை முன்னாடி எப்படி தெரியப்படுத்துச்சோ, காட்டுச்சோ, உணர செஞ்சுச்சோ, அதுபடி மறுபடியும் அவர்கிட்ட அந்த சாமி பேச ஆரம்பிக்குது. அப்ப அவர் நினைக்கிறாரு, நம்ம சாமி பேசாம இருந்துச்சு, நாம மறுபடியும் கடுமையான விரதம் பிடிச்சு தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நம்ம சாமி நம்ம கிட்ட பேச வச்சுட்டோம், இந்த விரத நாட்கள்ல நம்ம சாமி மறுபடியும் நம்ம கிட்ட பேசுது, உணரச் செய்யுது அப்படிங்கிற மாதிரி மிக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி பேசுது பேசாதது இரண்டாம் பட்சம். ஆனா அவர் செஞ்ச ஒரு மிக அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? எப்போதெல்லாம் உறங்கும் போது, பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும், முதல் உறக்கம் உறங்கி எழும் வரை அந்த விளக்கை ஏற்றி அந்த விளக்கு கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் அந்த செஞ்ச செயல் இருக்குல்ல, அந்த செஞ்ச செயல், அந்த விளக்கின் வெளிச்சம்தான் அவருக்கு அவருடைய குலதெய்வத்தை உணர நெருங்க வழிவகை செஞ்சிருக்கு. நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா, நான் விரதம் பிடிச்ச நாட்கள் எல்லாமே அனுதினமும் என் வீட்டில் விளக்கு எரியணும். ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப மனக்கவலையில இருந்தாங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா வெளிச்சங்களையும் எல்லா லைட்டையும் அணைத்து விட்டு அந்த விளக்கோட வெளிச்சத்திலேயே அந்த வீடை, அந்த விளக்கின் வெளிச்சத்துல இருந்து வர்ற அந்த மனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம் வந்து எல்லா இருளையும் எல்லா எதிர்மறை சக்திகளையும் நீக்கி கொடுத்துருங்க. நம்ம துணியை வச்சு ஒரு அழுக்க தொடச்சா எப்படியோ அது மாதிரி அந்த விளக்கின் வெளிச்சம் நம்மளை தொடச்சு நல்லா அந்த எல்லையை சுத்தமாக்கிடும். அது மாதிரி எல்லா மக்களும் செய்யணும். குலதெய்வத்தை நேசிக்கிற, குலதெய்வம் பேசல அப்படின்னு பேச வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற பெருமக்கள் இது மாதிரி விரதம் பிடிச்ச காலகட்டங்கள்ல நீங்க உங்க வீட்டுல இது போன்று விளக்கின் அந்த வெளிச்சத்தை, விளக்கின் அந்த ஏற்றுதலோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க.
அப்படிங்கிற பட்சத்தில் தெய்வத்தை நீங்கள் உங்களால் உணர முடியுங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.